இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பட்ஜெட் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் புதிய வருமான வரி சலுகைகள் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து ஆம் நிதியாண்டுக்கான இடைக்கால பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி தாக்கல் செய்தார். இடைக்கால பட்ஜெட் என்பதால் வருமான வரி விகிதத்தில் மாற்றங்கள் இருக்குமா என பொதுமக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து ஆம் நிதியாண்டுக்கான மத்திய இடைக்கால பட்ஜெட்டில் வருமான வரியில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது உள்ள வருமான வரி முறையில் எதற்கு எவ்வளவு வருமான வரி விதிக்கப்படுகிறது என்று பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட மாற்றங்களின் அடிப்படையில் புதிய வருமான வரி பிரிவில் உள்ளவர்களுக்கு தனிநபர் வருமான வரி டாக்ஸ் ரிபேட் ரூபாய் ஏழு லட்சம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டது. இந்த வருடம் இதில் எதுவும் மாற்றம் செய்யப்படவில்லை. அதே சமயம் பழைய வருமான வரி விதிப்பு முறையில் மத்திய அரசு கடந்த வருடத்தைப் போலவே இந்த வருடமும் எந்த மாற்றத்தையும் செய்யவில்லை. தற்போது வருமான வரி விதிப்பில் இரண்டு முறைகள் உள்ளன. இந்த இரண்டு முறைகளில் ஒன்றை மக்கள் தேர்வு செய்ய முடியும். இதில் ஒன்று பழைய வரி விதிப்பு முறையாகும். இதில் நீங்கள் வாங்கும் வருட வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு வரி இல்லை. இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சம் வரை வருமானம் இருந்தால் ஐந்து சதவிகிதம் வரி இருக்கும். ஐந்து லட்சத்தில் இருந்து பத்து லட்சம் வரை இருந்தால் இருபது சதவிகிதம் வரி இருக்கும். பத்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் முப்பது சதவிகிதம் வரி இருக்கும். இதில் எண்பது சி, எண்பது டி போன்ற சலுகைகள் மூலம் வரியில் கொஞ்சம் விலக்கு பெற முடியும். ஏழு லட்சம் வரை வருமானம் வாங்குபவர்கள் எண்பது சி, எண்பது டி போன்ற சலுகைகள் மூலம் இன்னும் அதிக விலக்குகளை பெற முடியும். இந்த வரி விதிப்பில் கடந்த முறை எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. பழைய முறை வேண்டாதவர்கள் புதிய முறையை பின்பற்ற முடியும். புதிய முறையில் இதில் எண்பது சி, எண்பது டி போன்ற சலுகைகள் மூலம் வரியில் விலக்கு பெற முடியாது. இதில் ஒரு வருட வருமானம் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு வரி இல்லை. ஆனால் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்தில் இருந்து ஐந்து லட்சம் வரை வருமானம் இருந்தால் ஐந்து சதவிகிதம் வரி இருக்கும். அதுவே ஐந்து லட்சத்தில் இருந்து ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வரை இருந்தால் பத்து சதவிகிதம் வரி. ஏழு புள்ளி ஐந்து லட்சத்தில் இருந்து பத்து லட்சம் வரை இருந்தால் பதினைந்து சதவிகிதம் வரி. பத்து லட்சம் முதல் பன்னிரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வரை இருபது சதவிகிதம் வரி விதிக்கப்படும் என நடைமுறையில் இருந்த இந்த புதிய வரி விதிப்பு முறையில் கடந்த பட்ஜெட்டில் மாற்றம் செய்யப்பட்டது. அதன்படி புதிய வருமான வரி பிரிவில் உள்ளவர்களுக்கு தனிநபர் வருமான வரி டாக்ஸ் ரிபேட் ரூபாய் ஏழு லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது.
அதாவது தற்போது மாற்றப்பட்ட புதிய வரி விதிப்பு முறையில் ஏழு லட்சம் ரூபாய் வருமானம் இருந்தால் வரி கட்ட வேண்டியது இல்லை. ஏழு லட்சம் ரூபாய் கீழ் எவ்வளவு இருந்தாலும் வரி கிடையாது. அதுவே ஏழு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் வருமானம் இருந்தால் பூஜ்ஜியம் முதல் மூன்று பூஜ்ஜியம் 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 வருமானத்திற்கு பூஜ்ஜியம் சதவீத வரி விதிக்கப்படும். மூன்று லட்சம் முதல் ஆறு பூஜ்ஜியம் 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 வருவாய்க்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும். ஆறு லட்சம் முதல் ஒன்பது பூஜ்ஜியம் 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 வரை பத்து சதவீத வரி விதிக்கப்படும். ஒன்பது லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வருவாய்க்கு பதினைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். பன்னிரண்டு லட்சம் முதல் பதினைந்து லட்சம் வருவாய்க்கு இருபது சதவீத வரி விதிக்கப்படும். பதினைந்து லட்சம் மேல் வருவாய்க்கு முப்பது சதவீதம் வரி விதிக்கப்படும்.